பரவாயில்ல, ஒரு நாள் எப்படி போகுதுங்கிறத அப்படியே எடுத்து பண்ணுவோம்.
இன்றைக்கி ஒன்றும் வேலை இல்லை. அப்பா பார்த்தாக்கா அப்பான்னு இன்றைக்கி குந்திருக்காரு பாருங்க மக்களே.
பத்தியா, இன்றைக்கி மட்டும் நான் மாட்டெல்லாம் பிடிச்சி வெளில கட்டிப்பேன்.
மாட்டை சிடுக்கில் இருக்குங்க.
தண்ணி இருக்குப்பா, சும்மா கடல் மாதிரி இருக்கும்னாப்பா. குடிநீருக்காக நாங்கள் 2 கிலோமீட்டர் வரோம் பார்த்துக்கோங்க மக்களே. அதுவும் இந்த ஊரில் ஆனால் ஏரி எப்படி இருக்குன்னு மட்டும் கமெண்டில் சொல்லுங்கள். அழகாக அதோட வியூஸ் காட்டுறேன். கெடா வீட்டுக்கு வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அப்பா வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வரல, அப்பாவோட ஃப்ரெண்டோட போகிறாங்க.
ஏன்னா ஊரில் கோயில் பூரா ஊருக்கு வடக்கே
எப்பா சாப்பிட்றியா இல்லையா?
இல்லை தானே சாப்பிடணும்.
காய் வாங்க சென்று விட்டார் அப்பா. எப்பா எப்போ நேரம் ஆச்சு. ஐயர்
மொத்தம் வச்சுருக்கேன்.
ம்
நீ மோத்தம் வச்சுருக்கேன். சத்து பட்டுன்னு தான் எழுந்திரிக்கணும் போ.
சரி, இன்னைக்கு வந்து நீ வீடியோ பண்ணணுமே,
ம் கண்ணு கொஞ்சம் தான் படுத்துக்கிட்டு இருந்து.
எந்திரி. அதாவது Day in my life, ஒரு நாள் ஃபுல்லாக நீ என்னென்ன பண்ணுறோங்கிறத அப்படியே வீடியோவில் காட்டணும்.
ம் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன் நான்? சரி தான் படுத்துக்கலான்னு பார்த்தேன்.
எது பண்ணாலுமே ஒரு நாள் ஃபுல்லாக என்ன பண்ணுறங்கிறத வீடியோவில் காட்டணும்.
ஆ சரி சரி, செத்த நேரம் இது செத்த படுத்துன்னு தான் எழுந்திருக்கும்.
தூங்கிட்டு வரேங்கறியா?
நீ எழுப்பிட்டான்.
ஒரு நாள் ஃபுல்லாக அப்பாவோட இது எப்படி போகுதுங்கிறது தான் வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ண போகிறோம். இது எப்படி போய் முடியும்னு தெரியல. எழுப்பிட்டதுக்கே இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நான் வந்து எழுந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் படுத்துட்டாரு. பார்க்கலாம் நண்பர்களே வீடியோ எப்படி போகுதுன்னு. அப்பா தூங்கிட்டு இருக்கட்டும், அப்படியே நான் வெளியிலலாம் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதாங்க நம்ம வீட்டுக்கு ஃப்ரண்ட் வியூ. அப்படியே சூரியன் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்குமே இவ்வளோ நேரம் தூங்க மாட்டார், இன்றைக்கி தூங்கிட்டு இருக்காரு. எழுந்திரிச்சு விட்டார்.
விட்டார்.
இன்றைக்கி உனக்கு ஒரு வேலை இல்லை.
ம் என்ன வேலை?
என்ன வேலை தெரியுமா? ஒரு வேலை இதாகிடுச்சு.
என்னது?
என்னை எழுப்புற வேலை. நான் முன்னாடி எழுந்திரிச்சிட்டேன்ல
பரவாயில்ல, இன்னும் முன்னாடி எழுந்திரிச்சிட்டு அது மாதிரி டெய்லி எழுந்தாங்க.
இன்றைக்கி வீடியோ எடுக்கணும்னு இருந்துச்சு.
ஓ, ஏதாச்சும் உனக்கு வேலை இருந்தால் எழுப்பேன், இல்லை படுத்து கிடப்பேன்.
சரி, இனிமேல் மக்களுக்கு ஒரு வணக்கத்தை
மூஞ்சி எழுதிட்டு வருவோம்.
சொல்லிட்டு போ.
கண்ணை முழிச்சு பார்க்க வைக்கல.
சரி சொல்லு.
வணக்கம்.
இங்கே கேமரா வந்து
வணக்கம்.
இன்னைக்கு ஃபுல்லாக அப்படியே இதாக தான் இருக்கும்பா.
இன்னைக்கு பூரா இன்னைக்கு ஒரு வேலை இருக்கு.
ஓ,
எப்படி வேலை இன்னைக்கு இடுப்பு வலிக்குது.
அந்தான கொட்டையெல்லாம் வந்து சாணி அள்ளிட்டு போயிடுச்சு.
அது கொட்டாயில் தானே இருக்கு, நம்ம கொட்டாயில் இருக்குல்ல. அது போய் சத்தாலும்
அப்படியே வா, சூடாக டீ குடிச்சிட்டு வரலாம்.
டீ போட்டியாம்மா?
போட்டுச்சு.
சரி வா, டீ வந்து
உட்காரு, போய் டீ எடுத்துகிட்டு வரேன். டீ வந்து பார்த்தீங்கன்னா அம்மா போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே டீ எடுத்துகிட்டு போய் அப்பாட்ட கொடுக்க வேண்டியதான். டீயோடு தலையில் கை வச்சுட்டு உட்காந்துருக்கும் பெரியவரே, பெரியவரே அந்த அப்பா டீ சாப்பிடுங்க. எனக்கும் ஒன்று, ரெண்டையும் சாப்பிட்றாதீங்க.
உனக்கு என்ன பண்ணிக்கிட்ட?
என்கிட்ட ஒரு டீயை கொடுப்பா, அப்படியே கொடு.
வணக்கம்மா.
எனக்கும் தான் எடுத்துகிட்டு வந்தேன் ரெண்டு.
சரி வா, நிறைய இருக்கு, கொஞ்சம் ஊற்றி
டீலாம் அதிகமாக குடிக்கவே கூடாதான்.
சரி, இப்போ நான் அப்புறம் நீ உனக்கு வேறு குறைச்சி தரேன்.
ஆள் என்ன சுதாரிப்பாகல, டீ குடித்த பிறகு தான் சுதாரிப்பாக பாருங்க.
நேற்று ஃபுல்லாக வேலை செஞ்சேன். பயிர் காலமாக இருந்தால் டெய்லி வேலை இருக்கும். இப்போ கோடை நாளில் வந்து நீ செய்ய வேலை என்ன செய்கிறியோ அதை மக்கள்கிட்ட சொல்லணுங்கிற வேலை.
சரி பரவாயில்ல, ஒரு நாள் எப்படி போகுதுங்கிறத அப்படியே எடுத்து பண்ணுவோம்.
இன்றைக்கி ஒன்றும் வேலை இல்லை. அப்போ பார்த்தாக்கா அப்பா இன்றைக்கி குந்திருக்காரு பாருங்க மக்களே. எப்போதும் என்ன வைக்கிறாரு, இன்றைக்கி அவர் என்ன பண்ணாருன்னு சொல்லலாம்டா.
அப்படிலாம் இல்லை.
யூஸ் பண்ணிட்டு தான் இருக்குது.
பத்தியா இன்னைக்கு மட்டும் நான் மாட்டெல்லாம் பிடிச்சி வெளில கட்டிப்பேன்.
மாட்டை தான் கட்டிருக்கேன். இந்த சாணி இதெல்லாம் கூட்டி அள்ளியே.
சாணி நீ வந்து
ஏன் நீ அள்ளா நான் கை கூட்டம் கொண்டு போமா?
அப்படிலாம் இல்லை,
ஒரு நாளைக்கு அள்ள வேண்டியது. நான் மாடு வெளில கட்டினேன், சாணிலாம் அள்ளிவிட்டேன்னு நினச்சிட்டு இருக்கேன் நான்.
சாணிலாம் இல்லை. அப்புறம் நீ என்னென்ன பண்ணணும்னு இன்னைக்கு காட்டணும்ல. அப்புறம்
ஆமாம் ஆமாம், இது அள்ளக்கூடாது. சாணி எல்லாம் என்ன நான் அண்ணக்குள்ளே போய் தண்ணி ஊற்றி போடுறான். சரி சவுண்டு விட்டு அள்ளி போட்டு வரேன். பச்சையிலே மாடு தீந்திங்க மாட்டேங்க அள்ளி நீ பாட்டு தள்ளி இருக்க. கோழி சிரிச்சு கிடக்கு.
பட்டினியாக தான் இருக்கக்கூடாது.
பட்டினி இருக்கக்கூடாது. பிஞ்சு தான் அள்ளி போடுறது. ஏன் அதுதான் உடம்பு.
அப்பாவோட அடுத்த ஒரு காமன் நேரம் இங்கே தான் சாணி அள்ள போகிறார்.
தீனி திங்காது, சாணி இல்லை. அது கூட
மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபீவருங்க, கசப்புன்னு ஒரு நோய் வந்துருச்சு. அதனால் மாடு தீனியும் திங்கிறதில்ல, சாணியும் போடுறது இல்லைங்கிறாரு.
சாணி இல்லை, கம்மியாக தான் இருக்குது சாணி. தண்ணி ஊற வைக்கிறோம்ப்பா. தவிடு தண்ணி ஊற வைக்கணும். தவிடு தண்ணி ஊற வச்சு ஊற்றி வச்சுட்டு அடுத்தது ட்ரீட்மெண்ட்.
மாட்டுக்கு வந்து அப்பா
மாட்டுக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணணும். காலை கழுவணும், மஞ்சள் தூள் வைக்கணும், மருந்து ஏகப்பட்ட மருந்து போடணும். வாங்க மாட்டுக்கிட்ட போய் பார்க்கலாம் மக்களை.
வந்து பார்த்திங்கன்னா வெந்நீரில் வந்து உப்பை கலந்து, அப்பா வந்து வெந்நீரில் உப்பை கரைச்சி அப்படியே மாட்டை வந்து கழுவ போகிறாரு கை காலை. ரெண்டு மாட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கை கால், கைங்கிற காலில் மட்டுமே நிறையா புண்ணு இருக்குது. அதெல்லாம் கழுவி விட்டு வைத்தியம் பண்ண போகிறாரு. இதான் அவருக்கு இப்போ மாடு உடம்பு சரியில்லாமல் போனதுலேருந்து டெய்லியும் இதுலேயே அவருக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆகுது.
அரை நேரம் ஆகி போகிறோம். வெந்நீரை வச்சு கழுவணும்ப்பா. இதுக்கு தான் ஒரு வாரமாக ட்ரீட்மெண்ட் பண்ணால் அரை நேரம் ஆகி போகுது. மாட்டை எப்போ தான் கழுவி காப்பாற்றுறதுன்னு பார்த்தேன், இதை சவாலிச்சுக்கிச்சு. பாதி இதுக்கு வந்துருச்சு நிலைமைக்கு. திரும்ப ஒன்றும் பண்ணாது. அஞ்சில் காலையில் வாய் அதான் முழங்கால மூட்டை இப்போ பேத்துருக்க மாட்டுக்கா.
பார்த்து எங்கள் மாட்டுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கால் நடுக்கம், தீனி அதிகமாக சாப்பிடவே இல்லை 2-3 நாளாக. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூக்கோட அந்த இது நுரை அப்படியே வாயோடு சேர்த்து நுரை சிந்திக்கிட்டே இருந்தது. இப்போ ஒரு வாரமாக ஊசி மேலே ஊசி, நாட்டு வைத்தியம், அப்புறம் கால் குழம்புலலாம் புண்ணு அதிகமாக வந்துடுச்சு மூக்கில். அதுலலாம் வந்து பார்த்திங்கன்னா இது வேப்ப எண்ணெய், அந்த மஞ்சத்தூள், எலுமிச்சை சாறு அதெல்லாம் பிழிஞ்சு அதெல்லாம் தடவிட்டுக்கிட்டு இருக்கிறனால இப்போ மாடு கொஞ்சம் தெளிவாக இருக்குது பார்க்க. இல்லைன்னா 2-3 நாளைக்கு முன்னாடிலாம் காட்டியிருந்தோம்னா ரொம்ப டேஞ்சராக தான் இருந்தது. நம்ம மாடு ஒன்று கன்று போட்டிருக்குன்னு ஒரு வீடியோ போட்டோம்ல, அந்த கன்றுக்குட்டிலாம் இறந்துருச்சுங்க. அந்த கசப்பு நாய் அந்த நோய் வந்து மாட்டுக்கு வந்ததுனால அந்த பால் தெரியாமல் விட்டுட்டோம். அந்த பாலை குடித்து கன்றுக்குட்டியும் இறந்துடுச்சு. இப்போதைக்கு மாடு தான், அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகி இப்போ தான் நல்ல நிலைமைக்கு வந்துட்டுருக்கு.
சிடுக்கில் இருக்குங்க காயமா. இதுக்கு தான் அந்த எலுமிச்சம் சாறை போட்டுட்டு மேலே மருந்து போடணும். கடுகடுப்பை வாங்கிடும் அது. அவர் வர்றான்.
கால் குழம்பே சேடை சேடையாக புண்ணாயிடுச்சுங்க.
மாட்டுக்கு புண்ணுக்கு வைக்கிறதுக்கு மஞ்சத்தூள், வேப்பெண்ணெய், எலுமிச்சம் சாறு மூணையும் கலந்து இப்போ புண்ணில் வைக்கணும்.
புண்ணு வந்து மூக்கில் அதிகமாக இருக்குது மக்களே. இது வைக்கிறதுனால தான் கொஞ்சம் லைட்டாக குறைஞ்சிட்டு வருது.
காஞ்சி காய் ஈ குந்தாது, காய் ஆறும், வேப்பெண்ணைக்கு ஈ குந்தாது. ஆ வேண்டாப்பா. ஆ
நடக்கவும் நடக்காதுங்க, புண்ணு இருக்கிறதுனால வேகனாக நடக்காது. மாடுலாம் நாங்கள் எங்கேயும் அவுத்துடலங்க. மாட்டுக்கு இதேமாரி காயமாக உடம்பு சரியில்லாதனால அவுத்துடல. சும்மா வைத்தியம் பார்த்துட்டு கட்டி போட்டு தீனி போடுறதோட சரி. அப்பா
இன்னைக்கு தான் 2 நாளாக தீனி ரேசா கடிக்குது.
அதான் இன்னைக்கு தான் தீனி எடுக்கு.
அதான் அதுதான் கடிக்குது. இது மோந்து பார்க்குது, திங்கமானான்னு தெரியல.
சரி சாப்பிட போமா?
மாத்திரை போடணும். சாப்பிட போனோம். பல்லு விளக்கிட்டு வரேன் முன்னாடி. சாப்பாடு இன்னைக்கு வந்து நமக்கு பிடிச்சது, பிடிக்காத சாப்பாடு இன்னைக்கு பிடிக்கிற மாதிரி சாப்பிட்டுக்க வேண்டியதான். தோசை
தோசை பிடிக்காது அப்பாவுக்கு. ஏதாவது நீராரமாக இருந்தால் தான் சாப்பிடுவார், வேலை செய்யலான்னு.
என்ன பண்ணுற எதாவது இருக்குது இன்றைக்கி பட்டினியாக இருக்கக்கூடாதுல்ல. இதான் மத்தியானம் கடை விட்டு போகிறோமா.
கிழவட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம்.
அதான் கொஞ்சம் பசி ரேசா ஆற்றி வச்சுருப்போம். அங்கே போய் போட்டு போட்டுன்னு போட்டோம் ஒரு பிடி. தண்ணி கிளம்பிச்சு குடிநீர் எடுக்கிறதுக்கு பக்கத்து ஊருக்கு போன 2 கிலோமீட்ரு. Can குடம் எல்லாம் ரெடியாக இருக்குது. போய் எடுத்து வரணும். சரி வண்டி சார் எடுத்துருவோம்.
ஆ எடுத்துட்டா. இதுக்கு ஒரு முடிவு காலமே வராதாட்டு. நம்ம தண்ணி அடிக்கிறது நம்ம ஊருக்கே ஒரு நாள் தண்ணி வராதாட்டு.
ஆமாம், சும்மா தான் வருது. இதான் பார்த்தாச்சு, 6 மாதமாக வரலையே.
போகலாம்.
கண்ணுக்கிட்டியா?
ம் நாலு ரோடு வந்து விட்டது. இதுக்கப்புறம் இன்னும் 1 கிலோமீட்டர் போகணும் நாங்கள் தண்ணி எடுக்க. ஊர் வந்துடுச்சு. இங்கே தான் நாங்கள் தண்ணி பிடிப்போம். பக்கத்து ஊர் தான். இங்கே ஒரு ஏரி அழகாக இருக்கும். ஏரி காட்டுறோம் பாருங்க. மழை காலத்தில் சூப்பராக இருக்கும். இப்பயும் தண்ணி ஓரளவு இருக்கும்.
கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
இப்போ தண்ணி கம்மியாக இருக்கும். மழை காலத்தில் சூப்பராக இருக்கும். இதுதான் அந்த ஏரி.
இப்போல்லாம் இந்த ஏரியில் தண்ணி இல்லை. தண்ணி இருக்கிற சும்மா தண்ணி இருக்கப்ப சும்மா கடல் மாதிரி இருக்கும்னாப்பா. இங்கே தான் நாம் தண்ணி பிடிக்கிற இடம்.
தண்ணி பிடிக்கிற இடம் வந்தாச்சு மக்களே. தண்ணி பிடிக்க போகிறோம். பைப்பில் தான் தொட்டி.
அந்த சைடு பின்னாடி போயிடலாம் வா.
அந்த பக்கம்னா ரெண்டு இருக்கு, பிடிக்கலாம்.
ஏரியா காட்டலாம். சூப்பராக இருக்கு.
இதெல்லாம் முன்னாடி தண்ணி நிறைய கிடக்கும். அழகா குளிச்சுட்டு தண்ணி தூக்கிட்டு போகிறது. இப்போ தண்ணி குறைஞ்சி போச்சு, பாசம் கிடக்கு, குளிக்க வைக்கல.
இப்போ கோடை காலம் தானே.
கோடை காலமாக போனதுனால இப்போ வந்து குடிக்க தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு போக வேண்டியதான், குளிக்க வைக்கல.
குடிநீருக்காக நாங்கள் 2 கிலோமீட்டர் வரோம் பார்த்துக்கோங்க மக்களே. அதுவும் இந்த ஊரில் ஆனால் ஏரி எப்படி இருக்குன்னு மட்டும் கமெண்டில் சொல்லுங்கள். அழகாக அதோட வியூஸ் காட்டுறேன். இன்னும் மழை காலங்கள்லாம் வந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். எங்கள் ஊரில் எவ்வளோ தண்ணி தட்டுப்பாடு இருந்தால் நாங்கள் வாட்டர் கேனில் கூட தண்ணி பிடிக்க வரோம்னு பார்த்துக்கோங்க மக்களே. அந்த ஒரு வாட்டர் பாட்டில் இருந்தால் கூட ஒரு பாதி நேரம் ஒரு ஆளோட தண்ணி தாகம் தீக்குதா, அதனால தான் தண்ணி பிடிச்சிட்டோம். இப்போ ஊருக்கு கிளம்பிட்டோங்க. ஒரு வழி
தண்ணி வந்து சேர்ந்துருச்சு, இறக்கு.
அப்பா வெயில் தான்.
வெயில் தான், வெயிலே போக மாட்டேனே. கொட்டப்படுறா இறக்கிட்டு தான் வண்டியை ஸ்டாண்டு போடணும். அது ஸ்டாண்டு சரியில்லை வர.
மணி 12:30 ஆயிடுச்சு. மாட்டுக்கு தண்ணி காட்டுறதுல
வைக்க ஒரு பிடி போடு, அப்புறம் லேட்டாக கூட காட்டிக்கலாம் தண்ணி.
தண்ணி லேட்டாக காட்டிக்கலாமா?
வைக்க மட்டும் ஒரு பிடி போட்டோம்.
சரி. நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாடுகளுக்கு வந்து வைக்க அள்ளி போட வந்தேன். வீடியோ ஒன்றும் போகிறா போகல எங்கள் டே லைஃபு. என்னடா இவனை விவசாய ஃபேமிலிங்கிறானோ, காட்டுக்கே போகல, விவசாயம் பண்ணுற இடத்துக்குலாம் காட்டுலேயே நினைக்காதீங்க. என்னைய பொறுத்தளவில் எந்த வேலையும் இல்லை, அதனால் நாங்கள் போகல. இன்றைக்கி என்னென்ன வேலையோ அதை மட்டும்தான் செஞ்சிட்ருக்கோம். தொடர்ந்து பார்த்து கொண்டே இருங்க. இன்னும் என்னென்ன ஒரு கிடா வெட்டு ஃபங்க்ஷன் வேறு இருக்குங்கிறாரு. அதுக்கு என்ன அழைச்சிட்டு போகிறாரா என்னன்னு தெரில, பார்க்கலாம். டீ ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு இருக்கோ இல்லையோ மதிய நேரத்தில் டீ இருந்தே ஆகணும் அப்பாவுக்கு. நம்ம வீட்டில் எப்போவுமே காலையில், மதியம், நைட்டு 3 வேளையும் டீ தான். சாப்பாடுலாம் அடுத்த பட்சம்தான். டீ குடித்தா தான் அப்பாவுக்கெல்லாம் அந்த என்ன சொல்கிறது, எனக்கு வந்து மைண்டு வேலை செய்யும் அப்படிம்பாரு. டீ குடிச்சிட்ருக்காரு. டீ டைம். எப்போதும் தலைவருக்கு வந்து மதியம் டீ இருந்தாகணும், இல்லைன்னா கடுப்பாயிடுவார். ஏன்ப்பா டீயே குடிக்கிற மதியம்?
பழக்கமாகி போச்சு.
இதெல்லாம் நிறுத்தணும்ப்பா, இதுவும் ஒரு இது மாதிரி தான்.
அது என்ன பண்ணுறது, பழக்கம் ஆகிடுச்சு. என்ன நிறுத்தி என்ன பண்ணுது?
இருக்கிற வரையும் கொஞ்ச நாள் குடிச்சிட்டு சாக வேண்டியதுதான். நிப்பாட்டி அப்படின்னா இன்னும் 50 வருஷத்துக்கு இந்த நாட்டால் போடலாம்.
நானும் வரப்பா கேட்டா வீட்டுக்கு.
வேண்டாம் வேண்டாம்.
யா
அங்கே என்ன மொய் பிடிக்குதா? வேண்டுதலுக்கு கேட்டால் போய் ஒருத்த தலை என்ன பண்ணாதா? தேவையாக நடக்குது. வீட்டு சனத்தில் வீட்டில் 2 பேர் 3 பேர் போக.
பரவாயில்ல, கறி சாப்பாடு தானே, கோயிலுக்கு கோயில் சாப்பாடு.
கோயில் சாப்பாடு தான் இல்லை, கோயில் ஒன்றும் போடல, நம்ம தான் போய் கோயிலில் போடுறோம்.
சரி, இருந்தாலும் நான் சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல டேஸ்ட்டாக.
அப்போ நீ போயிட்டு வா,
நான் நீனும் போயிட்டு வரோம்.
உன்னை தான் காணும்பாங்க.
இல்லைன்னா நல்லா இருந்தால் ரொம்ப ரொம்ப ஆட்டம் போடும். கண்ணுட்டி வேற செத்து போயிடுச்சா, பார்க்கவே பாவமாக இருக்குது. இன்னொரு மாடு அங்கேருந்து வருது பாருங்கள். ரொம்ப நேரம் தண்ணி கவுத்துட்டா சீக்கிரம் ஒடியாரும். இப்போ என்னடான்னா அடி எடுத்து வைக்க முடியல, அதால் பொறுமையாக வருது பாருங்கள்.
இந்த மாதிரி அது ஒரே ஒன்றே விட்டுட்டா
வெளில எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். என்னப்பா பண்ணுற? மாட்டை அவுத்துட்டு நீ வருவான்னு பார்த்தேன்.
அவுத்துட்டு இந்த வைக்கெல்லாம் காய போட்டு வரேன். காய போடாமல் உள்ள அள்ளி போட்டு நான் வந்து திங்கலை.
கூட்டுறியா?
கட்டு 300 ரூபா விற்கிது. ஏற்றியாரத்தோட 250 ரூபா 300 ரூபாங்கிறோம்.
அப்பா வந்து சுத்தம் பண்ணிகிட்ருக்காரு. ஏன்னா மாடு தண்ணி குடிச்சோன்னு என்ன பண்ணுறது?
விட்டு வந்தால் நிற்கிட்டேன் எத்தனை நேரம்.
அந்த சைடு விட்டா சரி,
ஆ நான் பார்த்துக்க, நான் கிடா விட்டு போயிட்டு வந்துடுறேன்.
நானும் வரேன்ப்பா.
நீனு வாப்பா. இங்கே
கெடா வீட்டுக்கு வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அப்பா வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வரல, அப்பாவோட ஃப்ரெண்டோட போகிறாங்க.
அவர் தான் நம்ம வீட்டுக்கு போயிட்டு வரப்பா.
அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவோட ஃப்ரெண்டோட கிளம்பிட்டாங்க. அங்கே தான் சித்தப்பா, நம்ம சித்தப்பா.
நல்லா இருக்கும். இவர் தான் நமக்கு உசுரை கொடுக்குற கூட்டாளி.
தள்ளியே நீ முன்னாடி போயிட்டு பாரு, நான் பின்னாடி வரேன்.
நான் கொடுத்தா தான் கொடுப்பாரு, அவர் முன்னாடி கொடுக்க மாட்டார். நம்ம உயிரை முன்னாடி கொடுத்தா தான் அவர் கொடுப்பாரு.
சரி, நான் பின்னாடியே வரேன்.
பொறுமையா வா நீ.
பார்த்தீங்கன்னா ஏலாக்குறிச்சியில் வந்து அப்பா வண்டியிலேருந்து மாறிட்டாரு. அவர் வந்து வண்டியை வாங்கி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு மேலே நீ ஓட்டினா சுத்தப்பட்டு வராது, பொறுமையாக ஓட்டணும்னு அவர் வாங்கிக்கிட்டார் வண்டியை.
ஏன்னா அங்கே ஊரில் கோயில் பூரா ஊருக்கு வடக்கே.
ஃபைனலாக பிளேஸ்க்கு வந்துட்டோம். லேட் ஆகுமா? ஓ எப்பா சாப்பிட்லாமா? வா.
ஆ
ம் எப்பா சாப்பிட்றியா இல்லையா?
முடிச்சு தானே சாப்பிடணும். தனி சாப்பிட்டு தான் சாப்பிடணும்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டேன். அப்பா வந்து முக்கியமான ரோடில் வந்து மாட்டிக்கிட்டாரு. அதை எடுத்து வச்சிட்டு இருக்காரு நான்வெஜ்ஜை. கிளம்புவோம். அப்போ போய் மாடுலாம் பார்க்கணும், லேட்டாகி போயிடுச்சு.
வா போகலாம். அதான் முடியுது. வந்து சாப்பிட்டு போனால் போயிருக்கலாம். என்ன பண்ணுற அப்புறம் கொஞ்ச நேரம் வேலை பார்க்கறதில்ல.
சரி கிளம்பியாச்சு மக்களே, ஒரு வழியாக ஊருக்கு போயிட்டுருக்கோம். அது இங்கேயே மணி 5 ஆயிடுச்சு.
இதே மாதிரி
காய் வாங்க சென்று விட்டார் அப்பா.
வீட்டுக்கு தேவையான காய்கறி பொருள் எல்லாம் வாங்கியாச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாம் 340 ரூபா. ஒரு கஞ்சியில் அள்ளி விட்டு குடிக்கிறான்டானா கேட்க மாட்டேங்கிறான். இதுக்கு 300 ரூபா, 350 ரூபா.
சும்மா தருவாங்களா?
சும்மா தருவாங்களா? சம்பாதிக்கணும்ல, வாங்கி போக தெரியுதா?
சரி சரி, வாங்கிட்டு வா, வண்டி எடுத்துட்டு வா. எங்கள் ஊரை வந்து நெருங்கிட்டோம். எங்கள் ஊரை காட்டுறோம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் நம்ம ஊர் பார்த்துங்க. நடுத்தேர் வழியாக வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். அவ்வளோதாங்க நம்ம ஊர். லாஸ்ட்டாக இந்த பிரிட்ஜை தாண்டி போனோம்னா நம்ம வீடு. நம்ம வீட்டு சைடு இப்படி வீடுலாம் நெருங்கி இருக்காது. அப்படியே தனியாக நம்ம தான் 1-2 வீடு தான் இருக்கும்.
தனி கட்டுறாசம்
தனிக்காட்டு ராசம்.
எவ்வளோ அத்தாலாம் அடிச்சான்னு யாருன்னு தெரியாது.
அவ்வளோதான், நம்ம வீடை வந்து நெருங்கிட்டோம்.
வந்தாச்சு, நெருங்கிக்கிட்டே இருக்கு.
அப்பாவோட ஒரு நாள் வாழ்க்கை எப்படி போயிடுச்சுன்னு அப்படியே வீடு.
எப்படி போச்சு? கோல்ற மாதிரியே விட்டா வேலை செய்யணும் தான் எடுத்துவிடாத. சும்மா ஊருக்கார ரவுண்ட் அடிக்கன்னு சொல்லு. ஒரு ரவுண்ட் அடித்தா நல்லா கறி சாப்பாடு சாப்பிட்டோம். டெய்லி கூட இது மாதிரி அழைச்சிட்டு போகிறேன். விசாரிக்கணும் எந்தெந்த கோயிலில் கடா விட்டுதானே. மத்தியானம் மத்தியானம் போயிட்டு வந்துடலாம்.
சரி விடு. அதான் மக்களே, இன்னும் ஒரே ஒரு வேலை தான் பாக்கி இருக்குது. மாடை தண்ணி காட்டுறது தான். அதை விட அவ்வளோதான், காட்டியாச்சு.
காட்டேஜ் கொண்டு கட்ட வேண்டியதான். அதான்
கட்டிட்டா வேலை முடியுது.
வீடியோ நல்லா இருந்தனாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பண்ணுறீங்களா?
அதுக்குள்ளே அங்கே போயிட்டேன். வீடியோலாம் நல்லா இருந்ததுன்னா ஃபுல்லாக பார்த்தவங்கெல்லாம் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதோ நான் சொல்கிறேன்,
இரு, ஏதாவது ஃபால்ட் இருந்தாலும் சொல்லுங்கள், சரி பண்ணிக்கலாம்.
ஃபால்ட்டு இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கள், அவனை 4 தட்டு தட்டுறேன்.
சரி, அவ்வளோதான் மக்களே. நம்ம சேனல் அப்படியே இது
இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நான் சொல்கிறேன், நீங்கள் பண்ணாலும் பண்ணுறத எனக்கே எதோ தெரிய போகுது. பண்ணுவீங்கன்னு இருக்கேன், பண்ணுங்க.
அதெல்லாம் பண்ணுவீங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி.
நல்லா பாய், நன்றி, வணக்கம்.